ஏழு சபைகளின் காலம். எபேசு சபையின் காலம் கிபி முப்பத்தி மூன்று முதல் கிபி எழுபது வரை முப்பத்தி ஏழு ஆண்டுகள். சிமிர்னா சபை கிபி எழுபது முதல் முன்னூற்று பதிமூன்று வரை இருநூற்று நாற்பத்தி மூன்று ஆண்டுகள். பெர்கமு சபை முன்னூற்று பதிமூன்று முதல் ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஏழு வரை எட்நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகள். தியத்தீரா சபை ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு வரை இருநூற்று பத்து ஆண்டுகள். சர்தை சபை ஆயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்து ஐநூற்று பதினேழு வரை நூற்று ஐம்பது ஆண்டுகள். பிலதெல்பியா சபை கிபி ஆயிரத்தி ஐநூற்று பதினேழு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு வரை முன்னூற்று ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள். லவோதிக்கேயா சபை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு முதல் சபை நிறைவு பெறும் வரை. வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஏழு சபைகள் இவைகளே.